வாய் ஃபிஷ்ஷுன்னு சொல்லிட்டு ஒன்று கிடச்சிது. கொஞ்சம் லெஃப்ட் ஓவர்ஸ் இருந்ததுனால ஒரு நேற்று வந்து எதுவும் பண்ணல. இப்போ நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எதாவது பண்ண பார்ப்போம். இந்த ஸ்வாய் ஃபிஷ் வந்துட்டு நம்ம வாங்கினது கிடையாது. இதான் ரொம்ப ஃபஸ்ட் டைம் வாங்குகிறேன். நிறையா முள்ளெல்லாம் இருக்குதுல்ல. தனியாக எடுக்கிறதோட கூட இந்த மாதிரி கிறிஸ்பி ஆனியன்ஸோட தான் அதோட ஸ்பெஷல் டேஸ்ட் ஆட் ஆகும். ஸோ அதனால் மறக்காமல் இதையும் சேர்த்து போட்டுருவோம். அது குக் ஆகிட்டே இருக்கட்டுங்க. அப்படியே நம்ம வந்து பன்னீர் ஸ்லைசஸ் மேக் பண்ணுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம அரைச்சி வச்சிருந்தது தீந்துருச்சு. அதுக்கு ரெடி பண்ணிக்குவோம் சைடில். மெரினேட் பண்ணிடுவோம். ரொம்ப நாள் அந்த மாதிரி பன்னீரில் ஒரு கிரில் பண்ணணும்னு பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் முன்னாடி பண்ணி. இன்றைக்கி திரும்ப பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி நம்மளோட 20 minutes with me walk session start பண்ணியிருக்கோம். இந்த இப்போ நம்ம நடந்துகிட்ருக்க பார்க் ஹெரிட்டேஜ் பார்க்கில் ஏகப்பட்ட அனிமல்ஸ் பார்த்துருக்கோம். சோஃபார் மான், ஆமை, பெரிய ஆமை ஜம்போ சைஸில் இருக்கும். அது பெரிய ரோட் கிராஸ் பண்ணும்போது பார்த்துருக்கோம். அதுக்கப்புறமா வந்து ஃபாக்ஸ் மாதிரி ஒரு பார்த்துருக்கோம். கீசஸ் வரும் இன்னும் கொஞ்சம் நாளில். ஃபவுண்டைன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா ஃபவுண்டைன் ஏரியா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்ப்போம்.
இந்த ஒயிட் பூ தாங்க இங்கே ஸ்ப்ரிங்க்கு நல்லாவே பூக்கும். அப்படியே கொஞ்சம் தூரம் போய் பார்த்தோன்னா அங்கே வந்து ஒரு பெரி இருக்கும். அது வந்து ஸ்ட்ராபெரி கிடையாது, பிளாக்பெரி கிடையாது, ராஸ்பெரி கிடையாது. ஆனால் அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பெரி, ஆனால் எடிபிள் தான். இன்னும் கொஞ்ச நாளில் இங்கே வர ஆரம்பிச்சிடும்.
அதுக்கு பேர் கூட வைன் பெரி.
இப்போ வாங்க நம்மளோட ஃபேவரைட் பாண்ட் ஸ்பாட்டுக்கு போய்டுவோம். கிரில்டு சிக்கன் பண்ணுவோம். நம்ம வந்து கன்வென்ஷனல் அவனில் கூட வச்சு பண்ணியிருக்கோம். அப்புறமா மசாலா மாதிரி தவாவில் போட்டு பண்ணியிருக்கோம். பட் இது மாதிரி கிரில்லிங் மிஷினில் டேரெக்டாக போட்டு இன்றைக்கி தான் ட்ரை பண்ண போகிறோம். வாங்க பண்ணுவோம். தேவையான பொருட்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்குவோம். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் கொஞ்சமாக, மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக மிளகா பொடி சேர்த்துக்குவோம். கொஞ்சம் தா ஆனவுடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். கிரில்லிங்க்கு ரெடி. லேசாக தான் நான் போய் போட்டதுனாலே என்னமோ அப்படியே சேர்ந்தாப்புல வருதெல்லாம். இந்த கிரில்லிங்கில் எனக்கு ஒன்று பிடிச்சது என்னென்னா, அந்த மாதிரி இந்த ஃபேட்டு அன்வான்ட் திங்ஸ்லாம் இந்த கண்டெய்னருக்குள்ளே கலெக்ட் ஆகிடுது.
ஒரு 6 மினிட்ஸ் வைப்போம் ஈச் சைட்ஸ். நம்மோட vlogல இனிமேல் அடிக்கடி இந்த ட்ரையோ முத்ரா பார்க்க போகிறீங்க. என்னதுன்னா super, thumbs up and smiling. Thank you. April 17 நம்ம வந்துட்டு சேர்ந்து பயணம் பண்ணுவோம் வாங்க. நம்ம கவுண்டியில் ஒரு வூப்பிங் காஃப் வந்துட்டு அவுட் பிரேக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஹை ஸ்கூல் மூலமாக. ஸோ அதுக்கான தேவையான ப்ரிகாஷன்ஸும் எடுக்க சொல்லியிருக்காப்புல. இன்னைக்கு காலையில் ஒரு மினி ஷாப்பிங் போயிட்டு அப்படியே நம்ம சின்ன சுட்டிக்கான அப்பாயின்மெண்ட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு அப்படியே ஒரு பண்ண என்ன பண்ணுறோன்னு பார்ப்போம் வாங்க. ஷாப்பிங் போகிற கடையும் வந்தாச்சு. நம்மளோட மினி ஷாப்பிங் முடிச்சிட்டோம். வாங்க அப்படியே அதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டுருவோம். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய சாமானை. நம்மளோட ஃப்ரண்ட் யார்ட்லேயே வந்து இந்த குட்டி குட்டி கொழுந்து மின்ட் லீவ்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஸ்ப்ரிங்க்கு இதை இங்கேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து போடும்போது இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும். வாசமும் சரி. நம்ம முடிஞ்சால் இதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சு கூட வின்டர்லலாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ரன்னி நோஸு, சோர் த்ரோட் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வாங்க சேர்ந்து பார்ப்போம். நமக்கு வீட்டில் வச்சுருக்க நெய் வந்து டன் ஆகுது. அதனால் அதையும் ரெடி பண்ணிக்குவோம். பட்டரை உள்ளே வச்சு ஆன் பண்ணி விட்ருவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் ஏற்கனவே போட்டோம். மிளகா வேணால் கொஞ்சமாக உள்ளே போட்டுட்டு சிம்மில் வச்சுருவோம். வாங்க நம்ம இன்றைக்கி சேர்ந்து பயணம் பண்ணுவோம். இங்கே அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் நமக்கு கார் டிரைவிங்ன்றது ஒன் ஆஃப் the basics மாதிரி. அதுவும் ரூரல் ஏரியாலலாம் இருக்கோம்னாக்கா நமக்கு கார் டிரைவிங் தெரியறது ரொம்ப கட்டாயம் நமக்கு இங்கே. இன்ஃபேக்ட் நம்ம ஊர்லேயுமே இப்போ எல்லாம் நிறைய பேர் எல்லாருமே அழகாக சூப்பராக ஓட்டுறாங்க. எனக்கு வந்து அம்மா ஓட்டுறதை பார்த்தே ரொம்பவே ஓட்டணும் போல் ஆசை.
இன்னும் கொஞ்ச நாள் விட்டோம்னா நம்ம முட்டி ஹைட்டுக்கே கூட இருக்கும். ஆனால் அதை விட கூட இந்த கொழுந்தாக இருக்கிறது இன்னும் நல்லா அருமையாக இருக்கும் சமையலில் போடும்போதும் வாசனைக்கு எல்லாத்துக்குமே. தக்காளி டீசீடிங் பண்ணிடுவோம். புதினாலாம் ஆஞ்சு வச்சுக்கிட்டோம். பேபி மின்ட் லீவ்ஸ்னால நமக்கு ஒரே உருக்கி உருக்கி ஆசை ஆயிடுச்சு. இவ்வளோ கூட தேவை இருக்காது, இருந்தாலும் ரொம்ப நாள் கழித்து நமக்கு இந்த கொழுந்து பார்த்த உடனே அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து போட்டாச்சு. போடலாம், வதங்கும் போது எல்லாமே ஓகேவாக தான் வந்துடும். தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் இப்போ கிளம்பணுன்னா சீசனிங்லாம் போட்டு பண்ண ஆரம்பிப்பாங்க. கரம் மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஃப்ரெஷ் ஒன்ஸ் போட்டுட்டு கூடவே தேவையான ஜீரகம், அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, புதினா எல்லாத்தையும் வதங்க விட்டுட்டு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். அப்படியே இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துருவோம். தேவையான மஞ்சத்தூள், அப்படியே நமக்கு நெய் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக எம்மி வாசனையோட.
தேவையான மசாலா பொடி, மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள், நல்லா ஆக்சுவலாக புதினா பார்த்ததுக்கப்புறமா நம்மளோட ரசம் பிளான் இன்றைக்கி சேஞ்ச் ஆகிடுச்சு. ஏன்னா அதை நம்ம வந்து இன்றைக்கி மட்டன் கறியிலே ஆட் பண்ணிட போகிறோம். ஸோ நாளைக்கு திரும்ப பார்ப்போம். கொஞ்சம் வதங்கிடுச்சு. இதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கறியை ஆட் பண்ணிக்குவோம். ரைஸுமே ஒரு அரை கப்பு வச்சுருவோம் சைடில், அது பாட்டுக்கு வந்து வந்துடும். இடையில எடுத்து லைட்டாக வதக்கிக்குவோம். கொஞ்சம் அந்த பச்சை நிறமும் மாறி இருக்குது. ஸோ அதனால் இப்போ நல்லா சிம்மில் வச்சுட்டு அதிலே கொதிக்க விட்டுருவோம்.
சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். உலாவும் நிலாவில் வெள்ளை அடிக்கலாம், எங்கேயும் எப்போதும் சுத்தப்படுத்தலாம். சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான். லா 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 லா. சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான். படிக்கும் படிப்பு நல்லா பண்பாய் ஓட்டலாம், ஒழுங்காய் நடக்கும் பாதை காட்டலாம். உனக்கும் எனக்கும் ஆடு மாடு தேவல, உனை போல் என்னை போல் கெட்டு போகல. சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான்.
நம்ம மதியம் டாக்டர் அப்பாயின்மெண்ட்டுக்கு பிள்ளையை கூப்பிட்டு போனோன்னு சின்ன சுட்டிக்கு டென்டிஸ்ட் அப்பாயின்மெண்ட், அதுக்கு வந்து கிளம்பிட்டோம். அது என்னதுனாக்கா அவளோட மேல் பல்லில் உள்பக்கம் வந்து ஒரு குட்டியாக கேப் இருக்க மாதிரி சொன்னாங்க. ஸோ நான் வந்து அவங்களுக்கு திரும்ப பார்க்கும்போது என்ன சொன்னாங்க, அது நம்ம பண்ணுறதுனாலையோ இல்லை அந்த மாதிரி கிடையாது, இது வந்து ஒரு அந்த கண்டிஷன் பேர் வந்து டிஃபெக்ட் அப்படின்னாங்க. அது க்ரோ ஆகும்போதே அந்த மாதிரி உள்பக்கம் குட்டியாக கேப்பாக வருது. ஸோ அதனால் அது ஒன்றும் இல்லை, சின்னதாக ஒரு ஃபில்லிங் மாதிரி வச்சு பண்ணிட்டாங்கன்னா எதுவும் ஸ்டக் ஆகாது ஃபுட் பார்ட்டிகிள்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக இன்றைக்கி அவளை போய் பிக்கப் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு போக போகிறோம். வாங்க போவோம். குளிர் இல்லை, இருந்தாலும் 65 டெம்பரேச்சரில் மழை நல்லா பெஞ்சிச்சு. அதனால் ரெயின் ஜாக்கெட் போட்டுட்டு ஜோராக கிளம்பிட்டோம். நம்மளோட சின்ன சுட்டியை பிக்கப் பண்ணிட்டோம். அவங்களுக்கு இன்றைக்கி வயலின் இருந்ததுனால அதை எடுத்துகிட்டு வரல. திரும்ப நம்ம அவங்க பெரிய சுட்டிகிட்ட சொல்லி தான் எடுத்துகிட்டு வர சொல்ல பார்க்கணும்.
Stop. That's la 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 over the rainbow. La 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 ba. Under upon a star, I wake up with a star.
Dentist office reach ஆகிட்டோம். இங்கே நம்மளோட ஃபேவரேட் One வந்து வேர்டில் பார்க்குறதுக்கு.
Stop.
இன்னைக்கு word of the day என்னன்னு Check பண்ணுவோம்.
Be quiet. Amma's not doing right things. அம்மா எல்லாம் சும்மா kidding பண்ணாங்க.
சரி, பாஸ் பண்ணிட்டேன்.
Don't listen to Amma.
இதெல்லாம் கிட்ஸுக்கு ஒரு ஃபன் திங் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு கங்காரும் இருக்குது. இங்கே டாக்டர் ஆஃபீஸில் ஒரு ஆர்ட் வச்சுருக்காங்க. Mini library. என்டர்டெயின்மெண்ட்டுக்காக 2 டிவி வச்சுருக்காங்க. அப்புறம் கிட்ஸ் விளையாடுறதுக்காக கேமு, அப்புறமா இந்த மாதிரி டிஸ்பென்சர் காயின்ஸ் உள்ளே கொடுத்து விட்டாங்கன்னா அதில் கூட எடுத்துகிட்டு வரலாம் நமக்கு. அப்பாயின்மெண்ட் முடிச்சு சீக்கிரமே விட்டுட்டாங்க இன்றைக்கி. என்ன தான் 40 மினிட்ஸ் டைம் ஆகும்னு சொல்லியிருந்தாலும் அந்த டிஃபெக்ட்டுங்கிறத ஃபில் பண்ணுறதுக்கு அதை விட ஆல்மோஸ்ட் ஹாஃப் the time தான் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதை முடிச்சு திரும்பவும் கொண்டாந்து ஸ்கூல்லேயே விட்டுட்டோம். அவங்களே ரொம்ப ஆச்சரியமாக கேட்டாங்க, நீங்கள் திரும்ப வரீங்க, நாங்கள் நினைக்கவே இல்லைன்னு. ஸோ அவளையும் விட்டு அப்படியே வயலின் எனிவே எடுத்துகிட்டு வரணும். அடுத்து அப்படியே அவங்க பெரிய சுட்டி என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
இருக்கு grass.
ஈவினிங் முடிச்சு பிக்கப் பண்ணலான்னு போனால் மூணு பன்னி சேர்ந்து பார்த்தோம்.
Look, they're just
மூணு ஒன்றா சேர்ந்து விளையாடுது. இந்த மாதிரி மூணு ஒரே நேரத்தில் பார்த்த மாதிரி இல்லை.
நம்ம so far six நம்ம பார்த்தோம்.
இங்கே பார்த்துருக்கியா?
நம்ம சிக்ஸ் பார்த்தோம். இங்க.
இன்னொரு நாள் பார்த்துருக்கியா?
நோ, இங்க பார்த்தோம்ல சிக்ஸ்.
ஓகே.
டூ டைம்ஸ் பார்த்தோம்ல சிக்ஸ் பார்த்தோம்.
இன்னைக்கு வேர்ட் ஆஃப் the டேல என்ன பார்த்தோன்னா டிதே பார்த்தோம். TITHE பார்த்தோம். அதோட மீனிங் என்னென்னா 1/10 ஆஃப் the நம்ம சேலரியில் எடுத்துக்கிட்டோம்னாக்க அதை வந்து எய்தர் லைக் நான் ப்ராஃபிட் டொனேஷன் கொடுக்குற மாதிரி. ரெண்டு விதமான திங்ஸ் இருக்குது. எய்தர் வந்துட்டு 40 30 20ன்னு பர்சன்டேஜ் போடுவாங்க. 40% வந்து நீட்ஸ்க்கு, 30% வாண்ட்ஸ்க்கு, அதுக்கப்புறமா 20% வந்து சேவிங்ஸ்க்குன்னு.
இப்போ செஸ் ப்ளே பண்ண போகிறோம்.
ஆமாம், ஈவினிங் கேம் செஷன் செஸ் டைமுக்கு வந்துட்டோம் இப்போ.
ஏன் எனக்கு பிடிக்கும் ரொம்ப செஸ் நிறைய. நம்ம ராக் பேப்பர் சிசர் ஷூட் எல்லாம் ஸோ நம்ம ப்ளே பண்ணுறோம். Rock, paper, scissors, shoot. You got me, you got me.
White.
Yeah, so you get.
Time for chess.
What's that? But I'm just gonna go over there. And you think that I'm going to.
கொஞ்சமாக ஸ்டடி டைமும் வச்சுக்குவோம் ஹோம்ஒர்க்கோடு சேர்த்து.
Guga, gaga, guga. இப்போ ஜோக்ஸ் பண்ணறா.
அஸ்கிடு.
How do you use your eyes? You are lucky to see in color and in 3D. People have good eyes because they need to see where they're going and what they're doing. Aren't you glad your eyes let you see the world around you?
Yes, of course. Reading time முடிச்சு லாகிங் டைம் வந்துட்டோம்.
Gaga googa gego gaga. I like this dude. This just play <laughs> like this. Gaga googa gego gaga gaga googa. Hi gaga googa. Bye gaga googa. Bye. Done. Somewhere over the rainbow, birds fly. Oh, birds fly over the rainbow. Once A lullaby. Someday I wish upon a star, but some wake up where the clouds are far behind me. Some days I wish upon a star, but some wake up where the clouds are far behind me. That's all I know. Little bit so fly, oh bird so fly. நம்ம இன்னைக்கு சிக்ஸ் rabbits பார்த்தோம் and ரொம்ப கூலாக இருந்துச்சு. One next to and yeah, bye little baby.
வாங்க, சாமிக்கு விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம சாயங்கால வேலையை பார்ப்போம். ஓம் மாதா நரசிம்ஹ, பிதா நரசிம்ஹ, பிரதா நரசிம்ஹ, சகா நரசிம்ஹ, வித்யா நரசிம்ஹ, द्रविणं நரசிம்ஹ, स्वामी நரசிம்ஹ, सकलं நரசிம்ஹ, इतो நரசிம்ஹ, परतो நரசிம்ஹ, यतो यतो यहिः ततो நரசிம்ஹ, நரசிம்ஹதேவான் वरुणाकशे तस्मान् नरसिंह शरणं प्रपद्ये। राम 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 राम, हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे। श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने। श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने। श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने।
மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஒரு இனிய vlogல. 3 doses, thumbs up. நம்ம 3 முத்ராஸோட.